Pandian store new promo. இந்த இடத்துல மயில வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ மயிலுடைய அம்மா, இங்கே பாரு மயில், இதே மாதிரி பொறுமையாக போகணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் கூட வந்து உங்களை மதிக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வை. அப்படி வந்து அவர் உனக்கும் பயப்படலன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி இது மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, இனி வர சம்பளத்தை பொண்டாட்டி கிட்ட கொடுடா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? வீட்டில் பேச, அதை விட்டுட்டு பேசாத இப்படி வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாயை மூடிட்டு தான் இருக்கணுன்றாங்க. இல்லை அது வந்து எப்படிம்மா, அது எப்படிம்மா நான் போய் கேட்கறதுன்னு எப்படி கேட்கறது எப்படி கேட்கறதுன்னா எப்படி கேட்குற மாதிரி தான் கேட்கணுன்றாங்க. இங்கே பாரு, இப்படியே வாயை அடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் கூட நடக்காத மயிலுன்றாங்க. வாயை திறந்து பேசி எவ்வளோ பிரச்சனை என்ன வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், ஆனால் எதுக்குமே நீ பயப்படவே கூடாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு பேசினா பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராத மயிலுன்றாங்க. இங்கே பாரு, மாப்பிள்ளை அதுக்கப்புறம் கையை விட்டு போயிடுவாரு, நீ போய் பேசுன்னுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் முடிவெடுக்கிறாங்க. மயில் இனி தைரியமாக பாண்டிங்கிட்ட வந்து வர சம்பளத்தை என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னால் பாண்டியனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, பாண்டி என்ன ஒரு முடிவு சொல்ல போறாரு அப்படின்றதெல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you.